வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்ப நாம வந்து நாற்பத்தி ஒன்னு அதிகாரம் கல்லாமை. இந்த அதிகாரத்துல நாம ஏற்கனவே மூன்று குறள் வந்து பார்த்திருக்கோம். இப்ப நம்ம பார்க்க வேண்டியது நான்காவது குறள். நான்காவது குறள் வந்து என்னன்னா, கல்லாதவன் ஒட்பம் கழிய நன்று ஆயினும் கொள்ளார் அறிவுடையார். இப்ப இந்த கல்லாமை அப்படிங்கிற இந்த அதிகாரத்துலதான் கல்லாதவர்கள் வந்து எப்படிப்பட்ட துன்பங்கள் அவங்களுக்கு உலகத்துல எந்த இடம் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாலே ஒரு மூணு குறள் வந்து நாம பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாலே மூணு குறள்ல வந்து இந்த கல்லாதவர்கள் அந்த கல்லாததுனால நமக்கு வந்து என்ன வந்து ஒரு குறைவு ஏற்படும், அது என்ன நிலை, இந்த கல்லாத நிலைங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மூணு குறள்ல சொன்னார். அதாவது அவன் வந்து ஒரு கற்றவர்கள் சபையில போய் வந்து அவன் பேசணுங்கிறதெல்லாம் அது வந்து முடியாது. அதுக்கு வந்து ஒரு உதாரணத்தை கூட, அதாவது இந்த அரங்கு இல்லாம ஒட்டாடுறது மாதிரி அப்படின்னு ஒரு சொன்னார். அதே மாதிரி அதே மாதிரி அவங்க வந்து பிறரை பார்த்து நல்லா பேசக்கூடியவங்களை பார்த்த உடனே, பேரறிஞர் அண்ணா அவர்கள் பேசும்போது பார்த்த உடனே அண்ணா மாதிரி பேசணும், கலைஞர் மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி இது இயல்பு. அதே மாதிரி இந்த கல்லாதவர்கள் வந்து அவங்களும் இப்படி வந்து நாமளும் நல்லா பேசணும்னு அவங்க நினைச்சாலும் அது வந்து என்ன பயன் கொடுக்க போகுது? கொடுக்காது. அதுக்கு ஒரு உதாரணம் வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு பெண்ணானவள், பெண்மையில்லாத ஒரு பெண்ணானவள், அவளால வந்து எந்த பெண்மைத்தனத்தையும் அவளால வெளிக்காட்ட முடியாதவள், அவ அதை விரும்பின மாதிரி அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இது சொன்னார். பிறகு பிறகு அதுக்கப்புறம் அவங்கள கொஞ்சம் பாராட்டுற மாதிரின்னு சொன்னார். அவர் சொன்னாரு, அப்படி கல்லாம இருந்துட்டாலும் கூட பரவாயில்ல, எந்த இடத்துலையும் வாய் திறக்காம அமைதி காத்தாங்கன்னா சரி, கல்லாம அவங்க ஒண்ணு படிக்காம போயிட்டாங்கன்ட்டு தான் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்க இருக்கிற இடத்துல வாயை பொத்தி எடுங்க. எந்த இடத்துலையும் பெரிய கற்றோர்கள் சபையிலையோ கற்றோர்கள் முன்னாலேயோ போய் ஒரு முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு வச்சுக்கிட்டு பேசணும் வைக்கணும் அப்படின்னு அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்படி மூணு குறள் வந்து ஒரு சொல்லியிருக்கார். ஆக இந்த கல்லாமையினுடைய துயரங்கள், அதனுடைய கஷ்டங்கள், அவங்க எப்படிப்பட்ட ஒரு சொல்லப்போனா அவங்கள பற்றி சொல்லும் பொழுது திருவள்ளுவர் வந்து கொஞ்சம் கடுமையாவே சொல்றாரு. கல்வியினுடைய மகத்துவம் அப்படி, கல்லாமையினுடைய தீமை அப்படி. அதனால வந்து அவங்கள வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாவே வள்ளுவர் வந்து அவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டு சுட்டி காமிக்கிறார். இப்போ வந்து நாலாவது குறளுக்கு வந்து நாம வந்திருக்கோம். நாலாவது குறள்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இதே மாதிரிதான் நாலாவது குறள்லையும் இந்த குறைகளை தான் சுட்டி காமிக்கிறாரு. நாலாவது குறள்ல என்ன சொல்றாருன்னா, எப்படி வந்து முன்னால வந்து அவர் வந்து கல்லாதவர்கள் கூட ஒரு நல்லவர்னு சொன்னாரோ, அதே மாதிரி இப்ப இதுலயும் சொல்லும்போது அவங்களை கொஞ்சம் பாராட்டுற மாதிரி சொல்றார்.
கல்லாதான் ஒட்பம். இந்த ஒட்பம் அப்படிங்கிற அந்த தமிழ் சொல்லுக்கு வந்து என்ன அர்த்தம்னா, என்ன பொருள் அப்படின்னு சொல்லும் பொழுது, அது வந்து அந்த அகராதிகள்ல வந்து அதுல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அதாவது அறிவு, அழகு, ஒளி, செல்வம், இப்படி ஒரு நல்ல ஒரு ஒற்றம் அப்படின்னு சொல்லி இந்த ஒட்பத்துக்கு வந்து அகராதிகள்ல அதுக்கு விளக்கம். இவரு என்ன சொல்றாரு? கல்லாதான் ஒட்பம் கழிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார். இப்ப வந்து நம்ம வந்து ஒட்பம் கழிய நன்று ஆயினும், கழிய நன்று ஆயினும் நல்ல அது வந்து அந்த ஒட்பமானது அவங்க வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில வந்து அவங்க வந்து சிறப்பா நல்லா பார்க்கறதுக்கு அழகா இருப்பாங்க, ரொம்ப பாலிஷ்டா இருப்பாங்க, பண வசதிகள் உள்ளவங்க இருப்பாங்க, எங்கேயும் வந்து கார்ல தான் இறங்குவாங்க அப்படின்னு இதுகள் இருந்தாலும், அப்படிலாம் இருந்து அவங்களுக்கு சில தகுதிகள் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. அப்படி இருந்தாலும் கொள்ளார் அறிவுடையார். இதை வந்து இவங்க வந்து சில இடங்கள்ல வந்து அந்த அவங்களுடைய ஒட்பத்தை பாராட்டுக்கு உரியதாக வந்து ஆக்கிக்கிடலாம். ஆனால் கற்றவர்கள் மத்தியில வந்து அது எடுபடாது, அவங்க அதை ஏற்றுக்கிட ஆஹ் என்னையா ஒரு நல்ல விவரம் தெரிஞ்ச ஆளு, ஒரு படிச்சவரு, அவங்க வந்து அந்த சொன்னா தான் இது பண்ண முடிய, ஏதோ ஒருத்தர் வந்து அவர் பெரிய பணக்காரரு, வசதி அப்படின்னு சொல்லி நாம அதை நம்ம வந்து அப்படின்னு அந்த இதை வந்து அந்த அறிவுடையவர்கள் வந்து அதை ஏற்றுக்கிறாங்க. அவங்க ஒட்பத்தை வந்து அது வந்து கொள்ளார் அறிவுடை. அது அவர் என்ன சொல்றாருன்னா, கடிய நன்றாயினும், ரொம்ப நல்லா தான் இருக்கு, இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அது வேற. கற்றவர்கள் சபையில வந்து இவங்க வந்து ஒரு மக்கள்கிட்ட ஒரு கற்றவர்கள் மத்தியில எதிர்பார்க்கிறது இது வேற. அதை வந்து இதை வந்து இவங்க கற்றவர்கள், அறிஞர் பெருமக்கள், அறிவுடையவர்கள் அதை வந்து ஏற்கலாம். அது இருக்கட்டுங்க, அதெல்லாம் சரிதான், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. இப்ப வந்து இன்னைக்கு வந்து ஒரு பெரிய வந்து ஒரு ஒரு பட்டிமன்றம் நடக்குது அப்படின்னாச்சுன்னா ஒரு பெரிய பணக்காரங்களையே கூப்பிட்டு வந்து அந்த பட்டிமன்றத்துல உட்கார இல்லை, அதுக்குன்னு படிச்சவங்க தான். இல்லை ஒரு பெரிய ஆஹ், உலக அழகிய அவங்க இருந்தவங்க அப்படிங்கிறக்காக யார் யார் இருப்பாங்களா? இல்லை ஒரு பெரிய ஒரு வந்து பாடி பில்டர் ரொம்ப அழகானவர் அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. இல்லை ஒரு பெரிய சினிமா ஆக்டர் புகழ் வாய்ந்தவர் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் அந்த ஒட்பங்கள் வந்து எவ்வளவுதான் இருந்தாலும் அந்த அறிவுடையார் அதை வந்து கொள்ளார், அதை வந்து நம்ம ஏற்றுக்கிட முடியாது. அதற்குரிய அந்த அறிஞர் பெருமக்களாக இருந்தால்தான் ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அறிஞர்கள் சொன்னாங்க. உண்மையிலேயே இது இந்த கல்வி கற்று க கற்காததினால், கல்லாமையினால் ஏற்படக்கூடிய ஒரு துயரம். அது வந்து கல்லாமல் நீங்க இருக்கும் பொழுதுதான் தெரியும். கல்வி கற்றிருக்கவன் அவன் டக்கு டக்குன்னு எங்கேயும் பேசிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுவான், அவனுக்கு தெரியாது. கல்வி கற்காமல் இருக்கும் பொழுது அது கஷ்டம் என்ன அப்படிங்கிறது. அதனால நமக்கு வந்து இதெல்லாம் இருக்கு அதெல்லாம் இருக்கு, நம்ம வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து அஹ், சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதைத்தான் வந்து எவ்வளவு அருமையா சொல்லியிருக்காரு. பார்த்தா அந்த கல்லாமைங்கிறது எவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கும். அப்போ வந்து கல்லாமை வந்து எதன் காரணத்தினாலும் கல்லாமை வந்து அந்த ஒரு படிப்பு படிக்கும் பொழுது பிள்ளைகளுக்கு வந்து சிலர் வந்து ப- பள்ளிக்கூடங்கள்ல கூட அந்த எழுத்துக்களை வந்து சரியான முறையில சொல்லிக் கொடுக்க மாட்டேங்குது. அந்த துணை எழுத்து போடணும்னா அதை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த அந்த மாத்திரை அளவு வந்து வேற என்ன ஆ ஆ அப்படின்னு சொல்லி அந்த ஒலியை வந்து ஒலிக்கும் பொழுது அந்த அதை வந்து சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்படியே வந்து சொல்லிக் கொடுக்காம பிள்ளைகளுக்கு எல்லாமே ஏதோ வந்து படிக்குதே ஒழிய அதை படிக்காம அதை எழுத தெரியாம அந்த படிச்சாலும் கூட எழுத்தை வந்து அதை அடையாளம் பார்க்க தெரியாம அதுக்கப்புறம் வந்து சொல்ல தெரியாம அதுக்கப்புறம் அதை எழுதும் போது வந்து ஞாபகமா இப்படிலாம் வந்து கல்வி வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த கல்லாமை வர்றது இந்த ஆசிரியர்கள் வந்து பிள்ளைகளுக்கு சரியான முறையில எடுக்காம விட்டுறது. இதுகளை எல்லாம் நம்ம தெரிஞ்சாதான் அந்த கல்லாமைங்கிற அந்த ஆற்றை வந்து நம்ம கடக்க முடியும். இல்லைன்னா முடியாது, அவ்வளவு கஷ்டம் அந்த கல்லாமை. அந்த கல்லாமை இதனால அப்படி வந்து நெடில் குறில் எழுத்துக்களை கண்டுபிடிக்க தெரியாம அப்படின்னு பார்க்கும்போது அந்த மக்கள் வந்து அந்த கல்லாமையில வந்து நிறைய பேர் அது வந்து இல்லாம வந்து இருக்கிறதுக்கு வந்து நாம வந்து இந்த கல்வியை வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற. சரி நண்பர்களே, நாலு குறள் வந்திருக்கிறோம், இன்னும் ஆறு குறள் இருக்குது. மற்றதெல்லாம் என்ன சொல்றாங்க? அதுவரை விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.